இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். 46ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். தேவனுக்காய் வைராக்கியமாய் ஊழியம் செய்யும் சகோதரர் ஒருவரை மலையுச்சிக்கு கூட்டிச் சென்ற மக்கள், நீ உன்னை காப்பாற்றிக் கொள்ள விரும்பினால் உன் கிறிஸ்தவ கொள்கைகளை கைவிட்டு விடு, இல்லாவிட்டால் உன்னை தூக்கி எறிந்து விடுவோம் என்று பயமுறுத்தினார்கள். அவரோ, நான் குற்றமேதும் செய்யவில்லையே, என்னை ஏன் தண்டிக்கிறீர்கள்? என் மீட்பரை பற்றி மட்டுமே மற்றவர்களுக்கு நான் சொல்கிறேன் என்றார். அவர் தம் விசுவாசத்தை கைவிட மாட்டார் என்று கண்டு கொண்ட மக்கள், இப்பொழுதே உன்னை கொல்லப் போகிறோம் என்று சூளுரைத்து மலையுச்சியிலிருந்து அவரை கீழே தள்ளினார்கள். தேவனே, உம்முடைய கரங்களில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று கூறியபடியே பள்ளத்தில் வீழ்ந்த அவர் மீது அம்மக்கள் கற்களை வீசி எறிந்தனர். மரணமடைந்து விட்டான் என்று கூறி பின்னர் கலைந்து சென்றார்கள். அரை மணி நேரத்திற்கு மயக்கமுற்ற நிலையில் இருந்த பின் உணர்வு பெற்று தம் தலையை அவர் உயர்த்தி பார்த்தார். அவர் தம் உடல் முழுவதும் இரத்தம் பெருக்கெடுத்து ஓடுவதைக் கண்டு, எனக்கு துணை செய்ய யாருமே இல்லையே, எல்லோரும் என்னை தனியே தவிக்க விட்டு விட்டனர் என்று புலம்பினார். அப்போது இனிமையானதொரு குரல் அவருக்கு கேட்டது. எல்லோரும் உன்னை கைவிடலாம், ஆனால் நான் உன்னோடு இருக்கிறேன் என்றது அந்த குரல். யாரோ ஒரு உத்தமன் தனக்கு உதவி செய்ய வந்திருப்பதாக நினைத்து கொண்டார் அவர். சுற்றிலும் பார்த்தபோது ஒரு மனிதர் வந்து கொண்டிருந்ததை காண முடிந்தது. அம்மனிதர் அவரை ஒரு குன்றின் அருகில் சாய்ந்த நிலையில் உட்கார வைத்து அவர் குடிப்பதற்கு தண்ணி கொண்டு வந்தார். தனது மரண வேளைக்கு முன் தனக்கு துணை செய்ய யாரோ வந்திருப்பதாக கருதி அவருக்கு தன் நன்றியை தெரிவித்தாராம் அந்த சகோதரர். அம்மனிதர் யார் என்று தெரியாவிட்டாலும் ஆண்டவரின் பிரசன்னம் தன்னோடிருப்பதை அவரால் உணர முடிந்தது. தண்ணீரை கொண்டு வருவதற்கு எவ்வித பாத்திரமும் அங்கில்லை. அம்மனிதர் தம் கரங்களிலேயே அதை கொண்டு வந்தார். இருமுறை அவ்வாறு நீர் கொண்டு வந்து பருகச் செய்தார். மூன்றாம் முறை அவர் வந்தபோது அவர் கைகளில் காயங்கள் இருப்பதை நண்பர் கண்டார். அக்காயங்களை கண்டதும் அவருக்கு ஆச்சரியம் உண்டாயிற்று. அத்துடன் அவர் யார் என்பதும் விளங்கிவிட்டது. என் ஆண்டவரே, என் தேவனே என்று அவர் பாதத்தில் பணிந்தார். இயேசுவே, என்னை கைவிட்டு விட்டீரோ என்று நினைத்தேன், ஆனால் நீர் என்னுடன் தான் இருக்கிறீர் என்று கூறி ஆர்ப்பரித்தார். அத்துடன் அந்த மனிதரும் மறைந்து விட்டார். படுகாயம் அடைந்திருந்த அந்த சகோதரருக்கு சில நாட்களில் பூரண சுகம் கிடைத்தது.
மரண தருவாயில் இருந்தவர் முற்றிலும் குணமானார். ஆம், என கருமையானவர்களே, ஆபத்து காலம் எப்போது வருகிறது என்று நமக்கு தெரியாது. எப்போது நோய்களும் வியாதிகளும் பற்றி கொள்ளுகிறது, எப்பொழுது விபத்துக்கள் நேரிடுகிறது, எப்பொழுது வறுமை தாக்குகிறது, எப்பொழுது இழப்புகள் ஏற்படுகிறது, எப்பொழுது கடன் பிரச்சனைகள் அலை மோதுகிறது, எப்போது எதிர்பாராத போராட்டங்கள் மோதி அடிக்கும் என்று நமக்கு தெரிவதில்லை. ஆனால் கர்த்தரோ நம்மை எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் பாதுகாக்கிறவர். தாவீது ராஜா தன் வாழ்க்கை முழுவதிலும் கர்த்தரையே துணையாக கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினார். அதுபோலவே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் துணையாயிருப்பார். தீங்கு உங்களை அணுகாது. தேவன் துணையாயிருப்பார் என்றால் பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாது. சத்துருக்கள் எல்லா பக்கம் நெருக்கின போதிலும், ஆபத்துக்கள் அருகில் இருந்த போதிலும் தாவீது பயப்படவே இல்லை. 59ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி, தேவனே எனக்கு துணை செய்ய விழித்து என்னை நோக்கி பாரும் என்று சொல்லி ஜெபித்தார். ஆகவே தாவீதை போல நாமும் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது அவர் எல்லா இக்கட்டுகளையும் நீக்கி நம்மை விடுவிப்பார். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, மனிதர்களால் தள்ளப்பட்ட நிலைமையிலே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, பல்வேறு பிரச்சனைகளிலே ஆண்டவரே ஸ்தோத்திர சிக்கி இருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. எல்லா இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விலக்கி அப்பா என் தேவன் பிள்ளைகளுக்கு துணையா இருந்த ஆண்டவரே அப்பா எல்லா பிரச்சனைகளிலிருந்து பிள்ளைகளுக்கு என் தேவன் அப்பா பூரண விடுதலையை கொடுத்து ஆண்டவரே உண்மையிலே விசுவாசத்தை என் தேவனில் வர்த்திக்க பண்ணுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.